இவன் தான் எனக்கு உலகம், அவ தான் எனக்கு உலகம் அப்படின்ற சுச்சுவேஷனுக்கு என்றைக்குமே உங்களை புஷ் பண்ணிக்காதீங்க. அது most dangerous emotional cage for anybody. நிறைய புக்ஸ் வாசிங்க. நீங்கள் புக்ஸ் வாசிக்க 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 different characters in the world உங்களுக்கு தெரிய வரும். நீங்கள் புக்ஸ் வாசிக்கலைன்னா ஒவ்வொரு கேரக்டரையும் நீங்கள் அனுபவித்து பார்த்து காயப்பட்டு ரத்தம் சிந்தி கற்றுக்கணும். புக்ஸ் வாசிச்சிங்கன்னா you will know, okay, இந்த மாதிரிப்பட்ட கேரக்டர், இந்த மாதிரிலாம் கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குது, இந்த மாதிரி எக்ஸ்பெக்டட் பிஹேவியர்ஸ் இருக்குது, ஓகே நான் கற்றுக்கிறேன். You will get some ideas. You can prevent yourself from lot of ugly situations in life. Books வாசிக்கிறது டைம் பாஸுக்கு இல்லைங்க, உங்கள் டைம் தப்பான ஆள்கிட்ட போயிடக்கூடாதுன்றதுக்காக. நல்லா பார்த்தீங்கன்னா அதிகமாக புக்ஸ் வாசிக்கிறவங்க கம்பேனியனுக்காக வெளியே போகிறது ரொம்ப எக்ஸப்ஷன்ஸ் இருக்கலாம், பட் அவங்களுடைய புக்ஸ் தான் பெஸ்ட் கம்பேனியன், அதுதான் அவங்களுடைய பெஸ்ட் நாலேஜ் சோர்ஸ். காதல் பண்ண வேணாம்னு சொல்ல, பட் அவங்க தான் உலகம், இவங்க தான் உலகம்னு உட்காந்திங்கன்னா நீங்கள் காலி. Nobody can save you, including yourself.